ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லைன்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சூப்பரான பஃப் ஸ்லீவ் வந்து, அதாவது குண்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் சரி போட்டால் புஷ்ஷுன்னு தூக்காத மாதிரி நம்ம எப்படி ஒரு பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் கிடையாது, ஸ்கை ப்ளூ ப்ளஸ் வந்து பிஸ்தா க்ரீன் கலர் saree. இந்த சாரியில் காப்பர் பேஸ்டு வந்து கொடுத்துருக்காங்க. Copper base with blue colour மாதிரி light blue plus violet colour இந்த மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலர் இருக்கிற saree. இந்த சாரீக்கு எப்படி நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் பப் ஸ்லீவ் வச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இந்த முந்தானி கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரு கைக்கு மட்டும் தனியாக நான் வேறு கலர் சில்க் காட்டன் எடுத்து saree கலரில் எடுத்து அதை மேட்ச் பண்ணிக்கிறேன். மேட்ச் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 6 இன்ச் வந்து நான் விட்டுட்டு அதிலிருந்து நான் பஃப் ஸ்லீவ் வந்து பிடிக்கிறேன். இந்த மாதிரி ஒரே மாதிரி நீங்களும் ஆஃப் ஆஃப் இன்ச்சில் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் 6 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி நீங்கள் பஃப் வந்து பிடிச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பஃப் வந்து தூக்காமல், இப்போ பஃப் தூக்குச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து குண்டாக காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவ் வைக்கும்போது வந்து நமக்கு குண்டாக காட்டி கொடுக்காது, ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி ஸ்லீவ் வைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, லைனிங் கிளாத்தை வந்து எடுத்து மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் வந்து இதுக்கு வந்து த்ரெட்டு வந்து நான் மாற்றலை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் இது வந்து டாப்பு பாட்டம் ரெண்டுமே வந்து ஸ்டிச்சிங்குள்ளே போயிடும் எனக்கு. அதனால் வந்து நான் வந்து ப்ளவுஸ் கலரோட த்ரெட்டுலேயே தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நீங்களும் இந்த சின்ன ஒரு கம்பி வச்சு ஒரே மாதிரி இப்போ பஃப் பிடிச்சிக்கோங்க. ஃப்ளாட்டாக கிராஸாக போச்சுன்னா ஈஸியாக காட்டி கொடுத்துரும் இந்த டிசைனு. அதனால் நேராக ஒரே மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்கணும். டாப்பு பாட்டம் ரெண்டுமே பிடிச்சிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, எத்தனையோ வந்து நம்ம என்னென்னமோ இப்போ பிளான் பண்ணியிருப்போம். பட் ஆனால் எல்லாமே நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அதுக்கொசரம் வந்து நீங்கள் முயற்சி எடுக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து நம்மளால் முடிஞ்ச முயற்சியை நம்ம எடுப்போம். அதில் ஒரு 10 விஷயத்தில் ஒரு 5 விஷயம் நடந்தால் கூட நமக்கு வந்து நல்லது தான். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஐடியாஸு, உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியாஸு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். அதில் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். ஃபஸ்ட் தடவை நமக்கு ஃபெயிலியர் ஆனாலுமே அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் வரும்.
ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து எதை கண்டும் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு தைரியமாக இருங்க. தைரியமாக இருந்து எல்லா வேலையும் செய்யுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நான் இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை எடுத்துட்டேன். லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது அதே அடுத்த ஸ்லீவுமே நீங்கள் லைனிங் கிளாத் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரெக்டாக ஃப்ளீட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து லைனிங் கிளாத்தை வைக்கணும். அப்போ தான் வந்து பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் ஒரே மாதிரி. இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஸ்லீவோட டோட்டல் ஹைட்டு வந்து எனக்கு வந்து 8 இன்ச்சு. நான் 8 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மேலே 1/2 இன்ச்சு தையலுக்கு போயிடும், கீழே வந்து இதில் 1/2 இன்ச்சு, பார்டரில் 1/2 இன்ச்சுமே அதே மாதிரி கீழே வந்து 1/2 இன்ச்சு மடிச்சு அடிக்கிறதுல போயிடும். ஓகேங்களா? அப்போ வந்து 2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டால் தான் நம்மளுக்கு தேவையான ஹைட்டு வந்து வரும். இது வந்து நான் சாரியில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பார்டரை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன் இது கொடுக்கறக்காக. இப்போ பார்டரை வந்து எடுத்து நான் வந்து லைனிங் கிளாத் வச்சு அது மேலே ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து கீழே வந்து நான் பைப்பிங் கொடுக்கலான்னு ஐடியா பண்ணினங்காட்டி நான் வந்து கீழே அப்படியே டேரெக்டாக ஸ்டிச்சு போட்டிருக்கிறேன், அடித்து திருப்பாமல். இப்போ வந்து இதில் 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஃப்ளீட்ஸ் எல்லாமே நேராக இருக்க மாதிரி ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து நீங்கள் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் வந்து பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும். இந்த தையல் வந்து பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து கீழே வந்து நான் பைப்பிங் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இந்த ஸ்லீவ் கலர் வந்து காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்டருக்கும் லைட் கலர் ப்ளவுஸுக்கும் அவ்வளோ அழகான ஒரு டிசைனாக இருந்தது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது பஃப் ஸ்லீவ் மாதிரியே தெரியாது, பட் ஆனால் பார்க்குறக்கு பஃப் ஸ்லீவ் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் பைப்பிங் வச்சு எடுத்துகிட்டு இது மாதிரி மடித்து அடிச்சுக்கிறேன். அடிச்சிட்டோம்னா ரெண்டு ரெண்டு தையல் போட்டு கீழே பிசுறும் தெரியாத மாதிரி பார்க்குறக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்து அழகாக வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துறேன். நான் மடித்து மடித்து விட்டு நீங்கள் உள்ளே ஸ்டிச் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து ஒன் சைடு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹைட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு லேஸ் கொடுத்துக்கிறேன். காப்பர் லேஸ். இது வந்து காப்பர் பேஸுனால நான் வந்து காப்பர் லேஸ் கொடுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு கைக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கைக்கு வந்து நான் வந்து கீழ் பார்ட்டு பார்டர் பார்ட் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அதுவும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எல்லாமே என்னோடய சேனலில் நான் அடிக்கடி வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸு ட்ரிக்ஸு எல்லாமே வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன்.
நல்லா வந்து இந்த சேனல் வந்து நல்லா இருக்குது, நல்லபடியாக மூவ் ஆகிறதுக்கு உங்களோட ஹெல்ப்பு தேவை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் என்னோடய சேனலை அடிக்கடி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். ஏதாவது டிசைன்ஸ் வேணும்னாலும் கேளுங்க. ரேட் எவ்வளோ வாங்கலான்னு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு கஸ்டமர் வந்து கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வந்து ரேட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த ப்ளவுஸுக்கு. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி அழகான டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவை. இந்த காலத்தில் வந்து நம்ம சாரீ கிராண்ட், இப்போ வந்து சாரீ கூட 100 ரூபாய்க்கு கூட சாரீ எடுத்துருவாங்க. பட் ஆனால் ப்ளவுஸ் வந்து அதை எவ்வளோ கிராண்டாக பண்ணி போட முடியும் அப்படிங்கிற நம்ம ப்ளவுஸு போடுறதுல தான் வந்து அந்த சாரியோட லுக்கே இருக்குது. அந்த சாரீ 100 ரூபா சாரியை 1000 ரூபா சாரீ மாதிரி காட்டுறதே வந்து நமக்கு ப்ளவுஸு தான். ஓகேங்களா? அதனால் நீங்களும் ட்ரெண்டியாக மாறுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸும் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ, என்ன டிசைன்ஸ் தேவைப்படுதோ எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெண்டு சைடு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக பஃபெல்லாம் எதுவுமே தூக்காமல் ஃப்ளீட்ஸ் ஃப்ளீட்ஸாக அழகாக வந்திருக்கு. எனக்கு பைப்பிங் வச்சதுலேயுமே இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நான் பேக் பார்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாவே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் அடுத்தது உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவா இந்த பாருங்கள், இதுதான் வந்து ப்ளவுஸோடது. நான் சாதாரண ரவுண்ட் நெக்கு தான் வச்சுருக்கேன். அந்த ரவுண்ட் நெக்கில் தான் வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கேன். ப்ளவுஸுக்கும் ஸ்லீவுக்கும் எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக அழகாக சாரீக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல் டிப்ஸோட என்னோடய வீடியோவை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.